அலரி மாளிகையிலே செயற்பாடுகளை முன்னெடுக்கும் ஒரு சர்வதேச முகவர் நிறுவனம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் அண்மையில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. அதனை நாங்கள் தற்பொழுது பார்ப்போம்.
අරලියගහ මන්දිරය ඇතුලේ තමයි
மிலேனியம் சேலஞ்ச் கார்பரேஷன் எனப்படும் அமெரிக்க நிறுவனத்தின் அலுவலகம் அலரி மாளிகைக்குள்ளேயே நிறுவப்பட்டுள்ளது. பிரதமர் அண்மையில் அமைச்சரவையில் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்தார். இலங்கையில் காணி அளவீட்டிற்காக 150 மில்லியன் அமெரிக்க டாலர் அமெரிக்க நிறுவனம் ஒன்றுக்கு செலவிடப்பட்டுள்ளது. இலங்கையில் காணி அளவீட்டு நடவடிக்கையை எந்த நிறுவனத்திற்கு வழங்குவது என்பதை தீர்மானிப்பதற்கான உபகுழுவில் 4 அமெரிக்கர்கள் உள்ளனர். இது வெள்ளையர்களின் நாடா? இது உங்களுக்கு தெரியாது. இது அலரி மாளிகைக்குள்ளேயே முன்னெடுக்கப்படுகிறது. சாகல ரத்நாயக்க இதனை அறிவார்.
දන්නවා. ඔය ඉන්නේ සාගල රත්නායක මහත්තයා දන්නවා.
මිලේනියම් චැලෙන්ජ්
மிலேனியம் சேலஞ்ச் கார்பரேஷனா அல்லது வேறு அமெரிக்க நிறுவனமோ அலரி மாளிகைக்குள் அலுவலகம் ஒன்றை அமைக்கவில்லை.
කළා නෑ.
உங்கள் முன்னிலையில் என்னால் இதனை நிரூபிக்க முடியும். நிரூபிக்க முடியாவிட்டால் ராஜினாமா செய்ய வேண்டும்.
இவ்வாறு பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிட்டதன் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச மீண்டும் இது குறித்து இவ்வாறு கருத்து வெளியிட்டிருந்தார்.
සාගල රත්නායක මහත්තයෝ මං දැන් අද ඔප්පු කරනවා. දැන් තමුන්නාන්සේ ඉල්ලා අස් වෙන්න ඕනේ.
சாகல ரத்நாயக்கவின் கவனத்திற்கு இன்று நான் நிரூபிக்கிறேன். நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். அலரி மாளிகையின் கடிதம் ஒன்றை நான் பெற்றுள்ளேன். 2019 பிப்ரவரி 15ஆம் தேதி இது எழுதப்பட்டுள்ளது. WH கருணாரத்னவிற்கு அனுப்பப்பட்டுள்ளது. பாராளுமன்ற மறுசீரமைப்பு மற்றும் காணி அமைச்சின் செயலாளருக்கு பிரதமர் அலுவலகத்தினால் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இதில் R. Siriwardena என்பவர் கையொப்பமிட்டுள்ளார். மிலேனியம் சேலஞ்ச் கார்பரேஷன் sri lanka அலுவலகத்தின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் தற்போது சாகல என்ன கூறுகிறார்?
Temple trees Colombo 3. දැන් මොකෝ කියන්නේ සාගල මහත්තයෝ?
தற்போது சாகல என்ன கூறுகின்றார் என்று விமல் வீரவங்ச கேள்வி எழுப்பியிருந்தாலும் அமைச்சர் சாகல ரத்நாயக்க இதுவரையில் அதற்கு பதில் வழங்கவில்லை. MCC எனப்படுகின்ற மிலேனியம் சேலஞ்ச் கோஆபரேஷன், MCC என்றால் என்ன? குறிப்பாக இந்த மிலேனியம் சேலஞ்ச் கோஆபரேஷன் என்ற MCC நிறுவனம் இலங்கையிலே பல செயற்பாடுகளை முன்னெடுப்பதாக தற்பொழுது கூறப்படுகின்றது. இந்த MCC நிறுவனம் 2004ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்படுகின்றது. குறிப்பாக வறுமையை ஒழிக்கும் நோக்கிலே இந்த MCC நிறுவனம் ஸ்தாபிக்கப்படுகின்றது. இந்த MCC நிறுவனம் இலங்கையோடு எவ்வாறு தொடர்புபடுகின்றது என்ற விடயத்தினை நாங்கள் ஆராய்கின்ற பொழுது இலங்கையிலே காணி மற்றும் அதே போன்று போக்குவரத்து விவகாரங்கள் தொடர்பிலான செயற்பாடுகளில் இந்த MCC நிறுவனம் தொடர்புபட்டுள்ளதாக தற்பொழுது அறிய கிடைக்கின்றது. குறிப்பாக அண்மையிலே வெளியிடப்பட்டிருந்த ஒரு அறிக்கையிலே அமெரிக்க தூதர் வெளியிட்டிருந்த அறிக்கையிலே குறிப்பிடுகின்ற விடயம் என்னவென்றால், இலங்கையிலே மிலேனியம் சேலஞ்ச் கோஆபரேஷன் என்ற இந்த நிறுவனம் குறிப்பாக காணி மற்றும் போக்குவரத்து விவகாரங்களிலே அவர்கள் ஒத்துழைப்பு வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் நிதியுதவி வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் இந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இது அமெரிக்க தூதுவரை MCC அதிகாரிகள் சந்தித்ததன் பின்னர் அமெரிக்க தூதர் வெளியிட்டிருந்த அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவர்கள் இந்த காணி விவகாரத்திலே காணி விவகாரங்கள் தொடர்பிலே உதவி புரிவதற்கு தயாராக இருப்பதாக கூறியிருந்தாலும் எந்த விடயங்கள் என்பதனை தெளிவாக குறிப்பிடுவதில்லை. விவசாயிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதா அல்லது மீனவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதா போன்ற விடயங்களை இவர்கள் தெளிவாக குறிப்பிடுவதில்லை. ஆகவே நாட்டு மக்கள் மத்தியிலே ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. இந்த காணி விவகாரங்கள் தொடர்பிலே தற்பொழுது இடம்பெறுகின்ற விடயங்கள் தொடர்பிலே நாட்டு மக்களுக்கு தற்பொழுது சந்தேகம் ஏற்படுகின்றது. அமெரிக்கா இவ்வாறு தலையிடுகின்றது, என்ன நடைபெறுகின்றது போன்ற விடயங்கள் தொடர்பிலே தற்பொழுது நாட்டிலே சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நாட்டிலே அண்மையிலே ஆட்சி மாற்றத்தின் பின்னர் புதிய ஒரு பிரதமர் நியமிக்கப்பட்டதன் பின்னர் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அக்டோபர் 28ஆம் தேதி காணி தொடர்பிலே இவ்வாறு கருத்து வெளியிட்டிருந்தார்.
පහුගිය සතියේ අමාත්‍ය මණ්ඩලයට ඉදිරිපත් කළ ඉඩම් පිළිබඳ විශේෂ විධි
காணி தொடர்பான விதிமுறைகளுக்கான சட்டமூலம் மற்றும் காணி வங்கியை நிறுவுவதற்கான சட்டமூலத்திற்கான அமைச்சரவை பத்திரம் கடந்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டது. நான் கடும் ஆட்சேபனையை வெளிப்படுத்தியமையால் அது பிற்போடப்பட்டது. அமைச்சரவையில் உள்ள பெரும்பாலானோர் இந்த இரண்டு சட்டமூலங்களையும் எதிர்க்கின்றனர். கடந்த வாரம் சமர்ப்பிக்கப்பட்ட காணி விதிமுறை சட்டமூலம் அமைச்சரவையில் அங்கீகரிக்கப்பட்டு பாராளுமன்றத்திலும் நிறைவேற்றப்பட்டால் எமது தாய்நாட்டின் அனைத்து காணிகளும் வெளிநாட்டு வர்த்தகர்களுக்கு எந்தவொரு இடையூறுமின்றி பெற்றுக்கொள்வதற்கான இயலுமை உள்ளது. DS Senanayake, Gamini Dissanayake, Bandaranaike போன்றோர் ஆரம்பித்த பாரிய விவசாய திட்டம் அனைத்தும் அழிவடையும். இந்த நாட்டின் காணி உரிமை தொடர்பான இந்த காணி சட்டமூலத்தை முழுமையாக நாம் நீக்க வேண்டும்.
සම්පූර්ණයෙන්ම අපි ඉවත් කළ යුතු වෙනවා.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை போன்று முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவும் குறிப்பிட்டிருந்த விடயம் என்னவென்றால், வேறு ஒரு நாட்டினால் எமது சொத்துக்களை சூறையாட முடியாது என்ற விடயத்தினை முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவும் குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் கூற வருகின்ற விடயம் என்னவென்றால், குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகள் சட்ட வரையறையை தாண்டி குறுக்கு வீதியூடாக, குறுக்கு மார்க்கத்தினூடாக நாட்டிலே சில விடயங்களிலே தலையிட முனைய மாட்டார்கள். அது இந்தியாவாக இருக்கலாம், சீனாவாக இருக்கலாம். அவர்கள் தங்களுடைய சட்ட வரையறையை, சட்ட பின்புலத்தை நோக்கி அந்த சட்டத்தின்படி செயற்படத்தான் அவர்கள் அந்த நாடுகள் முயலும். குறிப்பாக அண்மையிலே இலங்கையிலே காணி வங்கி சட்டம் போன்ற சில சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. ஆகவே இவ்வாறான சட்டங்கள் மூலம் யாராவது ஒருவர் எமது நாட்டின் சொத்துக்களை அமெரிக்கா போன்ற வேறு நாடுகளுக்கு தாரை வார்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளாரா என்ற சந்தேகம் நாட்டு மக்கள் மத்தியில் ஏற்படுகின்றது. இந்த சந்தேகம் எழுவதற்கான காரணம், அண்மையிலே ஹம்பாந்தோட்டை மிரிஜவில எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்துக்கான முதலீட்டாளரை இலங்கைக்கு அழைத்து வந்திருந்தார்கள். அந்த முதலீட்டாளர் தொடர்பிலே பாரிய ஊழல் மோசல் குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்றன. இவ்வாறான பின்புலத்தில் தான் நாட்டின் முதலீடுகள் இடம்பெறுகின்றது. ஆகவே நாங்கள் இறுதியாக கூறுகின்ற விடயம் என்னவென்றால், எமது நாடு ஒரு சிறந்த வரலாற்றை கொண்ட நாடு. எமது நாட்டின் சொத்துக்களை வேறு நாடுகளுக்கு வழங்க முடியாது. எமது நாட்டின் சொத்துக்களை தங்களது சுய தேவைகளுக்காக தாங்கள் பணம் உழைக்க வேண்டும் என்று எமது நாட்டின் சொத்துக்களை வேறு நாடுகளுக்கு வழங்குவதற்கு யாராவது தயாராக இருந்தால் நாங்கள் அவர்களுக்கு கூறுகின்ற விடயம் என்னவென்றால், தயவு செய்து நீங்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கள், நாங்கள் எமது சொத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற விடயத்தினை நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம்.